தோஷமானது நீங்கி ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்தை பார்ப்பதால் திருமணம் கூடி நடக்கும். இது போல கால நிர்ணயம் கூட ஒரு ஜாதகத்தில் எப்ப கல்யாணம் நடக்கும், திருமணம் தடை இருக்கு, தடை தானாவே நீங்கிறோம். யாரால் தடை ஏற்படுகிறதோ அவரே தடையையும் நீக்குவார். அல்லது ஒருவரால் தடை ஏற்பட்டால் இன்னொருவர் கூட அந்த தடையை நீக்குவார். ஒருவர் தடை செய்வார், இன்னொருவர் நீக்குவார். இது போல இந்த ஒன்பது கிரகங்களில் இந்த கோள்களுடைய கோலாட்டமானது மாறி மாறி நடக்கும். அவற்றை கண்டறிந்து கவனித்து அவர்கள் என்ன மாதிரியான விளையாட்டுகளை விளையாடுகிறார்கள், அவர்களுடைய விளையாட்டானது எப்பொழுது சுபத்துவமாக மாறுகிறது, இப்பொழுது இருக்கக்கூடிய சங்கடெல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியான காலத்தை எப்பொழுது அவர்கள் தருவார்கள் என்பதை கோச்சார கிரகங்களுமாக கிரகங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு ஜோதிட விதிகளை நாம் கற்றால் ஒரு ஜாதகருக்கு எப்பொழுது திருமணம், எப்படிப்பட்ட திருமணம், எப்படிப்பட்ட மனைவி, முதலே சொல்லிட்டு இங்க கன்னி தோஷம் இருக்கிறது அப்படின்னு, அதனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அப்படிப்பட்ட விதிகளை விதிமீறிய திருமணத்திற்கு இங்கே சந்தர்ப்பங்கள் கூடி வருவதால் வேறு ஜாதியிலே திருமணம், கலப்பு ஜாதியிலே இருக்கக்கூடியவர்களோடு திருமணம், விதிமீறிய திருமணம், தன்னை விட வயது மூத்தவர்களை ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூத்தவர்களா இருந்தா அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறது, கல்யாணம் ஏற்கனவே நடந்து முடிந்து இப்பொழுது கணவன் இல்லாதவர்கள் அப்படி சொல்லக்கூடியவர்கள் இல்லை, கல்யாணம் பேசி நின்று போய் அவர்களை கல்யாணம் செய்துக்கிறது, இது போல விதி மீறிய திருமணம் அல்லது சீர்திருத்த திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதிகளுக்கு ஜாதகர் உடன்பட்டால், அந்த குடும்பம் உடன்பட்டால் மிக எளிதிலே இந்த ஜாதகருக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய அந்த காலத்திலே திருமணம் சுபத்துவமாக முடியும் என்று உங்களுக்கு நான் இந்த ஜாதகத்திற்கு திருமண காலத்தை கூறி, நீங்களும் தொடர்ந்து என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் தொடர்பில் வந்து ஜாதகத்தினுடைய ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். திருமண பொருத்த திறவுகோல் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி வகுப்பு காலை மாலை இரவு மூன்று நேரங்களில் நடப்பதால் ஆன்லைன் வகுப்பு தான். நீங்கள் தொடர்பு கொண்டு ஆன்லைன் வகுப்பிலும் இணைந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, உங்கள் நீங்கள் அனுப்பிய ஜாதகங்களுக்கான கருத்துக்களை கேட்டு உங்களுடைய மனத்தெளிவை பெற்று நீங்களும் நல்ல ஜோதிடராக உருவாக வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.